இந்த மாதிரி உயிரை இழந்துட்டானே, இதை நியாயப்படுத்தி பேசுறியேன்ட்டு உங்க குடும்பத்தார்கிட்ட உட்காந்து பேசுங்க சார். அவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு பதிலடி. இது முதல் ஆரம்பம் தான். நீங்க பிறந்த நாளுக்கு வெளியே வரலையா, பிறந்த நாள் கொண்டாட வெளியே வரலான்னு கேட்டீங்க. அவருக்கு பிறந்தநாள் முக்கியம் இல்லை. நான் ஏற்கனவே சொன்னேன், விஜய் அண்ணாவுக்கு அவர் பிறந்தநாள் கொண்டாட்டங்களோ வெற்றி கொண்டாட்டங்களோ முக்கியம் இல்லை. மக்கள் பிரச்சனைகளுக்கு போய் நிற்கணும்.
ஃபோனில் சொன்னார் அப்படிங்கிறதோட மட்டும் நிற்கல, வீட்டில் ஒருத்தருக்கு அரசு பணி வந்து கொடுத்துருக்காங்க, 5 லட்சம் நிவாரணம் வந்து கொடுத்துருக்காங்க.
சரி சரி சரி,
ஸோ குடும்பம் அடுத்த கட்ட நகர்றதுக்கு ஒரு வழி பண்ணி கொடுத்துருக்குல்ல அரசு.
இதே அரசு கள்ள சாராயம் குடிச்சிட்டு செத்தாங்கல்ல, அவங்களுக்கு எவ்வளவு கொடுத்தாங்க?
10 லட்சம்.
கள்ள சாராயில செத்தவனுக்கு 10 லட்சமும், இந்த மாதிரி இவங்களுடைய துறை சார்ந்தவர்களை அடித்து கொலை செய்யப்பட்டவர்களுக்கு அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு 5 லட்சமும் கொடுக்குறாரு அப்படின்னா இதுல எந்த அளவுக்கு சரி? இன்னைக்கு அஜித்குமாருடைய மரணம் அதற்கு கொடுத்துட்டாரு, ஒரு போன்ல பேசிட்டாரு, போதுமா? இந்த மாதிரியான காவல்துறையினருடைய செயல்பாடுகள் அப்படின்றது இன்னைக்கு முத முறை நடக்கல. இதே போல சட்டமன்றத்துல முதல் முறை போய் சொன்னாரு, விக்னேஷ் அப்படின்ற ஒரு பையன் லாக்அப் டெத்துல இறந்ததுக்கு ஒரு நாள் ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் மறுநாள் வேற ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்த முதல்வர் தானே இவரு. அப்ப இவரை வழி நடத்துறது இவருடைய மூளையா இல்ல அதிகாரிகளா? 25 உயிர் தானே இங்க போயிருக்கு, அங்க 500 உயிர் போகுது, அதை பத்தி நீங்க கேட்கறீங்களான்னு கேட்கறாங்க. அந்த 25 உயிர்ல உங்க வீட்டுல இருந்த ஒரு உயிர் போனா ஒத்துக்குவீங்களா? ஓகே, ஸ்டாலின் அவர்கள் தான், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சி நடக்குது, அதுல ஒரு உயிர் தானே எங்க வீட்டுல இருந்து போட்டேன்னு குத்துருவீங்களா? உங்க பிள்ளையா இருந்தா உங்க பிள்ளைங்க இந்த மாதிரி போய் 4 காவல்துறை கிட்ட அடி வாங்கி செத்து போயிட்டான், விட்டுருவீங்களா? கதற மாட்டீங்க? உங்களுக்கு அந்த வலி புரியல இன்னும். சமூக ஊடகத்தால பெரிதாக்கப்பட்டதுனால இன்னைக்கு ஊடகத்துக்கு வந்திருக்கு. நான் முதலே சொன்னேன், கடைசி 6 மாசம் ஸ்டாலின் அவர்களால இந்த ஊடகத்தை சமாளிக்கவே முடியாதுன்ட்டு. மீடியாவில் காவல்துறை தப்பு செஞ்சாங்களே அப்படின்னு கேட்டா என்ன தப்பு செஞ்சாங்கன்னு கேட்கிறாரு. இதுதான் ஒரு ஊடகத்தை அணுகிற விதமா? ஸ்கிரிப்ட் கொடுக்காம மீடியா பிளேயர் வந்து உள்ள விட்டுருக்காங்க, அதுல மாட்டிக்கிட்டாரு. இதுல உதயநிதி அவர் முகம் மாறுது பாத்தீங்கன்னா இந்த பேட்டியில. ஒரு முதலமைச்சரே பாதிக்கப்பட்ட இடத்துக்கு போறாரு அப்படின்னா இது போன்ற குற்றங்கள் திரும்பவும் நடந்தா முதலமைச்சர் வரைக்கும் நம்மளுக்கு அழுத்தம் வரும், முதலமைச்சர் இதற்கு ஆதரவு கொடுக்க மாட்டார் அப்படின்னு அதிகாரிகள் பயப்படுவாங்க. யாரோ ஒரு விஐபி ஃபோன் பண்ணி யோ அவனை போட்டு 4 அடி அடியா அப்படின்னு சொன்னா, யோ முதல்வர் வரைக்கும் பிரச்சனை போவோம், சும்மா இரு, அவர் இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருன்னு பயம் வருமா இல்லையா? அதை கொடுத்தீங்களா?
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சேர்ந்த திரு naresh அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம்.
வணக்கம், நலமா இருக்கேன் சார்.
எப்படி பிரதர் இருக்கீங்க?
நீங்க?
நல்லா இருக்கேன் பிரதர். பிரதர், இப்போது விஜய் அவர்கள் அஜித்தினுடைய வீட்டுக்கு வந்து சந்திச்சுட்டு வந்திருந்தாங்கல்ல, இப்போ இதில் என்ன அப்படின்னா வந்து விஜய் அவர்கள் வெளியில் வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு எடுத்துக்கலாமா, இல்லை இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு தான் வெளியில் வருவார் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா, எப்படி?
இல்லை, அடிப்படையிலே இந்த ஒரு பிரச்சனை நீங்கள் எடுங்க. இது வந்து லாக்அப் மரணம்னு சொல்கிறாங்க, காவல்துறையினரால் மரணம்னு சொல்கிறாங்க. இது வந்து லிட்ரலி கடத்தி கொலை செய்யப்பட்ட ஒரு வழக்கு.
அதாவது ஆர்டிகல் 21 நம்மளுக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, கான்ஸ்டியூஷன்ல ஒரு மனிதருக்கு இங்கே இந்திய குடிமகனாக பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுடைய பிறப்புக்கும் சுதந்திரத்திற்கும் வாழ்வதற்கான உரிமையை வந்து அது உறுதி செய்யுது. ஸோ இங்கே வந்து கான்ஸ்டியூஷன் மீறப்பட்டிருக்க ஒரு சம்பவம். 6 குண்டர்கள் சேர்ந்து ஒரு இளைஞனை கடத்தி கொண்டு போய் ஒரு நாள் முழுக்க வச்சு சித்திரவதை செஞ்சு அடிச்சு கொலை பண்ணியிருக்காங்க. இது இந்திய அரசியல் அமைப்பையே வந்து கேலி கூத்தாக்குற ஒரு விஷயம். நாங்கள் தான் ஜனநாயகத்தின் வந்து காப்பாத்துறவங்க, நாங்கள் தான் வந்து அரசியல் அமைப்பை தூக்கி பிடிக்கிறவங்கன்னு பேசக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சியில் இப்படி நடக்கும் பொழுது அதற்கு ஆதரவான குரல் எல்லா பக்கமும் வரணும். ஆனால் வர வேண்டிய அளவுக்கு வரலை. இங்கே எதிர்கட்சிகளும் சரி, கூட்டணி கட்சிகளும் சரி, திமுக அரசை ஏதோ வந்து வெண்சாமரம் வீசி அவர்களுக்கு வலிக்காத மாதிரி மயிலிறகால வருடுற மாதிரி தான் இருக்கு. ஸோ அந்த இடத்துல விஜயண்ணா மாதிரி ஒரு மாசான ஒரு லீடர், அப்கமிங் லீடர், இன்னைக்கு அவர் ஆக்டிங்ல ரசிச்சவங்கள விட ஒரு தலைவராக நிறைய பேர் ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வந்து 2026 தேர்தல் நோக்கி அவர் பயணிக்கிற எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிக்குமே மக்கள்கிட்ட இருந்து அதிக எதிர்பார்ப்பு அதிகமாகுது. அவரை சினிமா துறையில ரசிக்காதவர்கள் கூட இப்போ அவரை விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவர்களுக்கு தேவைப்படுறாங்க, இந்த மாதிரியான ஒரு தலைவர் தேவைப்படுறாங்க. ஏன்னா யார் வந்தாலும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ இவரையே அப்படிதான் நரேட்டிவ் செட் பண்ணது திமுக. ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னும் போது இப்படிப்பட்ட தலைவரை தான் மக்கள் எதிர்பார்க்காங்க. அவருக்கு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னும் போது எல்லாரும் ஓரணியிலே திரணுவாங்க. ஏதோ ஓரணியில் தமிழ்நாடு, ஆரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லி சுத்திக்கிட்டு இருக்காருல்ல, பாதிக்கப்பட்ட இடத்துக்கு ஏன் போல அவரு? முதல்வர் போயிருக்கணும்ல, போதுமா?
ஃபோனில்
இல்லை இவர் மட்டும் அறிக்கையிலேயே வந்து இப்போ அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ்லாம் இவ்வளோ நாள் பேசுனீங்களே, அப்போ இது என்ன ஒர்க் ஃப்ரம் ஹோம் முதலமைச்சரா இவர்? ஏன் போக மாட்டேங்கிறாரு? கட்சியை பலப்படுத்தணும், தேர்தலில் ஜெயிக்கணும், அரசியலில் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கணுன்றவன் மட்டும் முனைப்பு கொண்டு ஒவ்வொரு வீடா போறீங்கல்ல இப்போ.
இல்லை இப்போ ஃபோனில் சொன்னார் அப்படிங்கிறதோட மட்டும் நிற்கல. வீட்டில் ஒருத்தருக்கு அரசு பணி வந்து கொடுத்துருக்காங்க, 5 லட்சம் நிவாரணம் வந்து கொடுத்துருக்காங்க.
சரி சரி சரி,
ஸோ குடும்பம் அடுத்த கட்ட நகர்றதுக்கு ஒரு வழி பண்ணி கொடுத்துருக்குல்ல அரசு.
இதே அரசு கள்ள சாராயம் குடிச்சிட்டு செத்தாங்கல்ல, அவங்களுக்கு எவ்வளோ கொடுத்தாங்க?
10 லட்சம்.
அப்போ கள்ள சாராயம் குடிச்சிட்டு செத்தவனுக்கு 10 லட்சம். உங்களுடைய அரசு, அதாவது முதலமைச்சருடைய துறை, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சட்டமன்றத்திலேயே வாய் கூசாம போய் பேசின ஒரு முதல்வர் இவர். இந்த சட்டம் ஒழுங்கு இவ்வளோ சிறப்பாக இருக்குன்னா என்னுடைய துறை காவல்துறை தான் பெருமிதப்படுத்துற ஒரு முதலமைச்சர். இங்கே இவ்வளவு கொடூரமாக நடக்கும் பொழுது கூட ஷூட்டிங் நடத்திக்கிட்டு இருக்க முதலமைச்சர் கள்ளசாராயில் செத்தவனுக்கு 10 லட்சமும், இந்த மாதிரி இவங்களுடைய துறை சார்ந்தவர்களை அடித்து கொலை செய்யப்பட்டவர்களுக்கு அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு 5 லட்சமும் கொடுக்குறாரு அப்படின்னா இதுல எந்த அளவுக்கு மனிதாபிமானம் இருக்குன்னு பாருங்களேன். இதுல எந்த அளவுக்கு அவருக்கு அரசியல் புரிதல் இருக்குன்னு பாருங்களேன். அவருக்கு எடுத்து சொல்றவங்க என்ன சொல்றாங்கன்னு புரியல. கள்ளச்சாராயம் அந்த குடித்து இறந்தவர்கள் குடும்பத்துக்கு நீங்க அனுதாபம் சேர்க்குறீங்க, அங்க வந்து அவர்களுக்கு ஒரு இழப்பீடு கொடுக்குறீங்க, சரி. அதற்கும் இதற்கும் கொடுக்கக்கூடிய இழப்பீடு அளவு இருக்கு இல்லையா, அதுலயே பாரபட்சம். சரி, இன்னைக்கு அஜித்குமாருடைய மரணம், அதற்கு கொடுத்துட்டாரு, ஒரு போன்ல பேசிட்டாரு, போதுமா? இந்த மாதிரியான காவல்துறையினருடைய செயல்பாடுகள் அப்படின்றது இன்னைக்கு முத முறை நடக்கல.
இதே போல சட்டமன்றத்தில் முதல் முறை போய் சொன்னாரு, விக்னேஷ் அப்படின்ற ஒரு பையன் லாக்அப் டெத்தில் இறந்ததுக்கு ஒரு நாள் ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் மறுநாள் வேற ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்த முதல்வர் தானே இவர். அப்ப இவரை வழி நடத்துறது இவருடைய மூளையா இல்ல அதிகாரிகளா? இங்க திராவிட மாடல் திராவிட மாடல்னு மாறு தட்டிக்கிறார்ல, இது துப்பு கெட்ட மாடல், இது தொடப்ப கட்ட மாடல், இது கொலைகார மாடல், இது குடிகார மாடல், இது இப்படிதான் அதுக்கு டேக்லைன் கொடுத்துருக்கணும்.
சஸ்பெண்ட்லாம் பண்ணியிருக்காங்க.
சஸ்பெண்ட் பண்ணிட்டா சரி. இதையே தானே எடப்பாடி அவர்கள் வந்து சாத்தான்குளம் பிரச்சனை அப்போ பேசினாரு. முதல்வர் என்ன பேசினார் அப்போ? இந்த மரணத்திற்கு முதல்வர் பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும் பேசினாரா இல்லையா? அது வேற வாயி, இது என்ன வாயி? ஏங்க ஒரே ஒரு பிரச்சனை, அதாவது இன்னைக்கு சொல்றாங்க அவங்க ஆட்சியில அத்தனை கொலைகள் நடந்தது, இந்த ஆட்சியில கம்மியாக தான் நடக்குது, அப்ப அதை விட இது சிறந்த ஆட்சி தானேன்னு சொல்லிட்டு கம்பேரிசன் பண்ணி கேவலமா பேசிக்கிட்டு இருக்கீங்களா மீடியால உட்காந்து முட்டு கொடுக்குறவங்க. இன்னும் கூட சிலர் சொல்லுவாங்க, யூபியில 500 கொலைகள் நடக்குது தெரியுமா, 500 லாக்அப் டெத் நடக்குது தெரியுமான்னு. வெக்கமா இல்லை அதை பேசுறதுக்கு? கூச்சமா இல்லை? இங்க 25 தான் நடக்குது, அதனால அதை விட இது சூப்பர் அப்படின்னு பேசுறீங்களா? நாங்கள் யூபிக்கு ஓட்டு போட்டோம் இல்லை உங்களை மாதிரி யூபி காரணம் காட்டி இங்க தமிழ்நாட்டில் கொள்ளடிச்சுக்கிட்டு இருக்கோமா? நாங்கள் ஓட்டு போடுறது தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டை ஆட்சி செய்யறது ஸ்டாலின். நாங்கள் ஸ்டாலினை கேள்வி கேட்போமா? யூபியில விட இங்கே கம்மியாக இருக்குன்ற அந்த 25 பேர் உயிர் போயிருக்குல்ல. இந்த டாக்டர் சர்மிளா கூட ஒருத்தவங்க பேசியிருக்காங்க, 25 உயிர் தானே இங்கே போயிருக்கு, அங்கே 500 உயிர் போகுது, அதை பற்றி நீங்கள் கேட்குறீங்களான்னு கேட்குறாங்க. அந்த 25 உயிரில் உங்கள் வீட்டில் இருந்த ஒரு உயிர் போனால் ஒத்துக்குவீங்களா? ஓகே, ஸ்டாலின் அவர்கள் தான், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சி நடக்குது, அதில் ஒரு உயிர் தானே எங்கள் வீட்டில் இருந்து போட்டேன்னு கொடுத்துருவீங்களா? உங்கள் பிள்ளையா இருந்தா, உங்கள் பிள்ளைங்க இந்த மாதிரி போய் 4 காவல்துறை கிட்ட அடி வாங்கி செத்து போயிட்டான், விட்டுருவீங்களா? கதற மாட்டீங்க? உங்களுக்கு அந்த வலி புரியல, இன்னும் அந்த வலி உங்களுக்கு சத்தியமா புரியல. இதே முதல்வர் குடும்பத்துல இருந்து யாருக்கா ஒருத்தருக்கு நடக்குமா? ஏதாவது ஒரு விஐபி பையனுக்கு இதே மாதிரி நடக்குமா? நடக்காதுல்ல. அன்னாடங்காட்சி ஒரு கோவில்ல வாட்ச்மேன் வேலை பார்க்குறவன், செக்யூரிட்டி வேலை பார்க்குறவன அடிச்சு கொல்லுவீங்க. இது 25வது முறை நீங்களே ஒத்துக்கிறீங்கல்ல. அப்ப 24 முறை வெற்றிகரமா மூடி மறைக்கப்பட்டது இந்த திராவிட மாடல் ஆட்சியில இத்தனை கொலைகள். நீங்க மொத கொலையிலேயே இதை பகிரங்கமா அந்த காவல்துறை அதிகாரிகள் மேல கொலை வழக்கு பதிவு பண்ணி அவர்களுக்கு ஜெயிலுக்கு அனுப்பியிருந்தீங்கன்னா, அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்ட உயர் அதிகாரி ஜெயிலுக்கு அனுப்பியிருந்தீங்கன்னா, அந்த உயர் அதிகாரிக்கு அழுத்தம் கொடுத்த அந்த விஐபியை ஜெயிலுக்கு அனுப்பியிருந்தீங்கன்னா ரெண்டாவது கொலையை நிறுத்திருக்கலாம்ல. இன்னைக்கு 25 தொடர்ந்து போகுது. இன்னைக்கு இது சமூக ஊடகத்தால பெரிதாக்கப்பட்டதுனால இன்னைக்கு ஊடகத்துக்கு வந்திருக்கு. நான் முதலே சொன்னேன், கடைசி 6 மாசம் ஸ்டாலின் அவர்களால இந்த ஊடகத்தை சமாளிக்கவே முடியாதுன்ட்டு. மீடியாவில் காவல்துறை தப்பு செஞ்சாங்களே அப்படின்னு கேட்டா என்ன தப்பு செஞ்சாங்கன்னு கேட்கிறாரு. இதுதான் ஒரு ஊடகத்தை அணுகிற விதமா? ஸ்கிரிப்ட் கொடுக்காம மீடியா பிளேயர் வந்து உள்ள விட்டுருக்காங்க, அதில் மாட்டிக்கிட்டாரு. இதுல உதயநிதி அவர் முகம் மாறுது பார்த்தீங்களா இந்த பேட்டியில, அவ்வளோ கோபம். ஏன்னா மன்னர் ஆட்சி நடக்கும்போது மன்னர்களுக்கு யாராவது கேள்வி கேட்டால் அப்படிதான் கோபம் வரும். தான் ஒரு சர்வாதிகாரி அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இங்கே தமிழ்நாடு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர் நினைச்சிக்கல, அவர் ஏதோ அந்த ஸ்டாலின் நினைச்சுக்கிட்டு இருக்கார் போல. யாரும் பேசக்கூடாது, எதுவும் சொல்லக்கூடாது, அவர் காதுக்கும் கண்ணுக்கும் நல்லது மட்டும்தான், அவரை புகழ்ச்சி மட்டும்தான் அவருக்கு வரணும். இங்க நடக்கிற பிரச்சனைகள் அவருக்கு தேவையே இல்லை. அதை கேட்குற மாதிரி இன்னைக்கு ஒருத்தர் வந்துட்டார். கதி கலங்க ஆரம்பிச்சிட்டாங்க. போன வாரம் வரைக்கும் வரணும் வரணும்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்ததுக்கப்புறம் ஏன் போனாரு விளம்பரமானு கேட்குறீங்க. வெக்கமா இல்லை? ஏன் முதல்வர் போல?
சரி, துணை முதல்வர் ஏன் போகல? துறை அமைச்சர் என்னைக்கு அனுப்புறீங்க நீங்க? ஏன் அவசர அவசரமா அந்த உடலை வந்து உடல் கூராய்வு முடிஞ்ச உடனே வந்து ஏன் அவசர அவசரமா தகனம் பண்றீங்க? இந்த மாதிரி பிரச்சனைக்குரிய உடல்களை அடக்கம் செய்யறதுக்கே வந்து இங்க சட்டத்துல இடம் நிறைய இருக்கு. நீங்க அதை எரிக்கக்கூடாது. ஏன்னா மறுகூராய்வு பண்ணணும் அப்படின்னா எங்க போவீங்க? ஏன் இவ்வளவு அவசரம்?
ப்ரோ, இப்போது எலெக்ஷனுக்கு ஆல்மோஸ்ட் நம்ம வந்து நெருங்கிட்டோம். இன்னும் ஒரு 7-8 மாதம் கிட்ட இருக்குது. எலெக்ஷன் நெருங்குறதுனால தான் நடவடிக்கைகள் இவ்வளோ ஸ்பீடாக இருக்கா, இல்லை இந்த மரணம் வந்து
ஏங்க இது நடவடிக்கை இல்லைங்க நான் சொல்றேன். இந்த நிக்கிதான்றவங்க வழக்கு கொடுத்தாங்களா இல்ல அவங்களுக்கு யாருக்கு இவங்க ஃபோன் பண்ணி இவங்க சொன்னாங்க? நீங்க ஒரு வழக்கும் எடுத்துங்க, நானுமே ஸ்டேஷனுக்கு போயிருக்கேன், நானும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். நான் இப்போ ஒரு பாதிக்கப்பட்டவன், என்ன நீங்க அடிச்சிட்டிங்கன்னு வச்சுங்களேன், நான் போயிட்டு ஸ்டேஷனுக்கு போயிட்டு என்னை இவர் அடிச்சிட்டாருன்னு சொல்லி உங்களுடைய தகவல்களை கொடுத்து நான் ஒரு ரிட்டன் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். அந்த ரிட்டன் கம்ப்ளைண்ட் அடிப்படையில் உங்களுக்கு உங்களோட நம்பருக்கு ஃபோன் பண்ணியோ இல்லை உங்களை அணுகியோ ஸ்டேட்மெண்ட்டுக்கு நீங்கள் விசாரிக்கணும், வரணும்னு கூப்பிடணும். உங்ககிட்ட இருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வாங்கணும். ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டையும் பார்த்து நான் சொல்றது உண்மைன்னு ஓரளவுக்கு இருந்தது அப்படின்னா அதை சிஎஸ்ஆராக மாற்றணும். சிஎஸ்ஆர் மாத்துறதுக்கு அப்புறம் கூட உங்களை ரிமாண்ட் பண்ணணுமா வெளியே அனுப்பணுமான்றதை அதுக்கு அப்புறம் தான் முடிவு பண்ணணும். இது அந்த குற்றத்தின் பின்னணியின்படி நீங்க தப்பிச்சிருவீங்க இல்ல தலைமறைவு ஆயிடுவீங்கன்னு தெரிஞ்சது அப்படின்னா உங்களை ரிமாண்ட் பண்ணுவாங்க. ரிமாண்ட் பண்ணி ஜுடிஷியல் கஸ்டடி கேட்டு ஜுடிஷியல் கிட்ட கொண்டு போவாங்க. அதற்கப்புறம் ஜுடிஷியல் கஸ்டடி போடி அந்த வழக்கு கோர்ட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் போலீஸ் கஸ்டடி கேட்டு அதுக்கப்புறம் தான் விசாரிப்பாங்க. ஏன் பண்ண, எதற்கு பண்ண, பண்ணது உண்மையா என்ன, எப்படி பண்ணேன்னு சொல்லி அந்த ஒரு பிரைம் ஆஃபீஸ் ஏரியாவுக்கு கூட்டு போய் அங்கே நடந்தது என்னன்றதை செய்ய சொல்லி கொலையா கற்பழிப்பா இதெல்லாம் பேஸ் பண்ணி அவங்க கோர்ட்ல சாட்சிகளை ஒப்படைக்கணும். இவர் தான் குற்றம் செஞ்சாருன்னு கோர்ட்டு தண்டனை கொடுக்கும். இந்த விசாரணையில கூட வன்முறை கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா நீங்க இது எதுவுமே இல்லாம கடைசி கட்டத்துக்கு முதலே போயிட்டீங்க. ஒரு ஓரல் கம்ப்ளைண்ட் அது கூட வந்ததான்னு தெரியல. ஓரல் கம்ப்ளைண்ட்டு, அந்த ஓரல் கம்ப்ளைண்ட்டுக்கு ஒருத்தனை தூக்கிட்டு போய் 6 பேர் சேர்ந்து குண்டர்களை சேர்ந்து அடிச்சிருக்கீங்க. இதே நீங்களும் நானும் ஒருத்தனை போட்டு அடிச்சிட்டோம். அவன் என்ன பண்ணுவான்? திரும்ப அடிப்பான். காவல்துறையை அவன் அடிக்க மாட்டான். ஏன் சொல்லுங்க? உங்க அதிகாரம். உங்க அதிகாரத்துக்கு பயந்து நான் எங்கேயும் தப்பி ஓட முடியாது, நான் அப்பாவி, இந்த ஊர்ல தான் பொழப்பு நடத்துறேன், அன்னடங்காட்சி, என்னால் எங்கேயும் போக முடியாது, உங்களுக்கு பயந்து நீங்க அடிக்கிறதுக்கெல்லாம் கூண கும்பிடு போட்டுக்கோங்க. இதுதான் அடிமைத்தனம். இந்த அடிமைத்தனத்திலிருந்து நம்ம சுதந்திரம் வாங்க தான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். சுதந்திரம் வாங்கி இந்த அதிகாரத்துக்கிட்ட இந்த சுதந்திரத்தை பறி கொடுத்துட்டு உயிரை கொடுத்துக்கிட்டு செத்துக்கிட்டு இருக்கோம் இன்னைக்கு. இதை கேள்வி மொத கொலையிலேயே நீங்க கேட்டிருந்தீங்கன்னா, நடுவில் பல்வீர் சிங்னு ஒருத்தர் வந்தாப்புல எங்க போனான்னு தெரியல, இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. அவருடைய சஸ்பென்ஷன் கேன்சல் ஆயிடுச்சு. அவர் மேல எந்த வழக்கும் கிடையாது. அவர் மேல குற்றம் சாட்டியவர்களுக்கு என்ன நிலைமை நடந்ததுன்னு தெரியாது. இன்னைக்கு இந்த வழக்குல என்னைக்கு எப்படி வந்து பொள்ளாச்சி நம்ம ஜெயராஜ் ஃபெலிக்ஸ் வழக்குல சாட்சி சொன்னவங்களுக்கு பாதுகாப்பு கேட்டு நீதிமன்றம் போனாங்களோ அதே மாதிரி இங்க சாட்சி சொன்ன ஒரு நபர் அந்த வீடியோ எடுத்த நபருக்கு பாதுகாப்பு கேட்டு கோர்ட்டுக்கு போய் நிக்கிறாங்க. இந்த அரசு அதை கொடுத்துருக்கணும்ல. நான் நடவடிக்கை எடுக்கலன்றேன். இது சிபிஐக்கு மாத்துனது இவர்களுடைய கையால் ஆகாத தனம்.
இப்போ நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா அரசு வேலை கொடுத்தது, நிவாரணம் கொடுத்தது.
இதெல்லாம் நடவடிக்கை இல்லை பிரதர். இதை நீங்க செஞ்ச தப்புக்கு பேரம் நீங்க பேசியிருக்கீங்க. அதாவது மறைமுகமா 50 லட்சம் பேசுனீங்க, அதற்கு ஒத்துக்கு வரல, நேரடியா 5 லட்சம் தான் கொடுக்க முடியும்னு கொடுத்துருக்கீங்க, அவ்வளவுதான்.
நேற்று விஜயண்ணா போய் என்ன கேட்டிருக்காரு? தம்பி உன்னையும் அடிச்சாங்களான்னு கேட்டிருக்காரா? ஒரு அண்ணனா இப்படிதான் நீங்க பேசணும். ஃபோன் பண்ணி சாரிமா நீங்க கேட்கக்கூடாது. அப்பான்னு சொல்றீங்களா, பெருந்தன்மை.
அது ஒரு பெருந்தன்மை தானே.
நீங்க ஒரு முதல்வர் பிரதர்,
அதான் முதல்வர் இடத்துல இருந்துகிட்டு சாரி அப்படின்ட்டு சொல்றதுங்கிறது ஒரு
நீங்க நேரடியா போயிருந்தீங்கன்னா அதோட இம்பாக்ட் நான் என்னன்னு சொல்றேன். இப்போ ஒரு முதலமைச்சரே பாதிக்கப்பட்ட இடத்துக்கு போறாரு அப்படின்னா இது போன்ற குற்றங்கள் திரும்பவும் நடந்தா முதலமைச்சர் வரைக்கும் நம்மளுக்கு அழுத்தம் வரும், முதலமைச்சர் இதற்கு ஆதரவு கொடுக்க மாட்டார் அப்படின்னு அதிகாரிகள் பயப்படுவாங்க. யாரோ ஒரு விஐபி ஃபோன் பண்ணி யோ அவனை போட்டு நாலு அடி அடியா அப்படின்னு சொன்னா, யோ முதல்வர் வரைக்கும் பிரச்சனை போவோம், சும்மா இரு, அவர் இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருன்னு பயம் வருமா இல்லையா? அதை கொடுத்தீங்களா? நீங்க இங்க நம்ம இந்த மலத்தை கலந்த இடத்துக்கும் நீங்க போக மாட்டீங்க, வேங்கை வயலுக்கும் போக மாட்டீங்க. கோயிலுக்குள்ள போகக்கூடாதுன்னு ஒரு சமூகம் தடுக்குது, அங்க பஞ்சாயத்து தலைவர் திமுக, அங்க நீங்க போக மாட்டீங்க. இதே மாதிரி கொலை நடக்குது, லாக்அப் டெத் நடக்குது, அவங்களுக்கும் நீங்க போக மாட்டீங்க. ஆனா புதுசா அரசியல் கட்சி தொடங்கி ஒருத்தர் வந்தாருன்னா நடிகர்கள்லாம் நாடால ஆசைப்படலாமான்னு கேட்பீங்க. ஆனா உங்க கூடவே ஒரு துணை நடிகரை வச்சுக்கிட்டு அவர் துணை முதல்வர் ஆகிற வரைக்கும் வளர்த்து கொண்டு வருவீங்க. அப்படியே அவர் வெளியே வரல அப்படின்னாலும் ஏன் வரலன்னு கேட்பீங்க. இங்க போனாரா அங்க போனாரான்னு ஆளை வச்சு ஊடகத்துல கூலிப்படையை வச்சு பேச விடுவீங்க. இதெல்லாம் மக்கள்கிட்ட நீங்க செட் பண்ற நெரேட்டிவ். மக்கள் மாறிட்டான். நான் திரும்பவும் சொல்றேன், திரையில பார்த்து விஜய் அவர்களை ரசித்தவர்களை விட இன்னைக்கு அவர் அரசியல் தலைவராக எடுக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளுக்கும் மக்கள் தானா அவர் பக்கம் வந்து ஆதரவு வளையத்தை வளர்க்குறாங்க, மக்களா வளர்க்குறாங்க. விஜய் பக்கம் போகணும் அப்படின்னு சொல்லி அவங்களா வளர்க்குறாங்க. அந்த மனப்பான்மையை நீங்க தான் வளர்த்து விடுறீங்க. இங்க எதை பேசினாலும் பிஜேபி வந்துடும் பிஜேபி வந்துரும்ன்றீங்கல்ல. இப்போ இந்த கொலைக்கு நான் கேட்குறேன், இந்த கொலையில பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பம் திமுக இது வரைக்கும் ஆதரிச்சிருக்கோம். அது அவங்க இப்போ என்ன பண்றாங்கன்னா, திமுக எனக்கு இவ்வளோ பெரிய துரோகத்தை செஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி பக்கம் போறாங்கன்னு வச்சுக்கோங்க. விஜய் அவர்கள் வீக்கா இருக்காருன்னு ஒரு பேச்சுக்கு சொல்லுவோம். பிஜேபி பக்கம் போறாங்கன்னா இதற்கு யார் காரணம்? இன்னொரு உதாரணம் சொல்றேன். இப்போ திமுக அரசை ஆதரிச்ச ஒரு ஊடகவியலாளர் தானே சவுக்கு சங்கர். அவர் இந்த ஒரு 4 வருஷத்துல அவரை நீங்க பாடாப்படுத்திட்டீங்கல்ல. அவர் நல்லது பேசினார், உண்மை பேசினா, பொய் பேசினா, அதெல்லாம் வேற. அப்படி ஒரு மனிதர், ஊடக வெளிச்சத்துல இருக்கக்கூடிய ஒரு மனிதரை பாடாப்படுத்திட்டீங்க. அந்த மனுஷன் இப்ப என்ன பண்றாரு? வெளிப்படையா அதிமுக பாஜக ஆதரிக்க போயிட்டார்ல. இது ஊடக வெளிச்சத்துல இருக்கக்கூடிய நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு முகமே இப்படி பாஜக பக்கம் போறதுக்கு காரணமா திமுக இருக்கு. அப்போ சாமானிய மனிதன், உங்களுடைய சிற்றரசுகள்லாம் இருக்காங்களே, அவங்களால பாதிக்கப்படக்கூடிய சாமானியர்கள் பாஜக பக்கம் போவாங்களா மாட்டாங்களா? இதற்கு யார் வழிவகுக்கிறது? திமுகவா இல்ல தாவேக்காவா? அப்ப தவெக ஓட்டு போட்டா பாஜக வந்துடுறது பூச்சாண்டி தானே, இது பித்தலாட்டம் தானே. ஒரு ஒரு முறையும் இந்த மாதிரி நெரட்டிவை செட் பண்ணி ஆப்போனண்ட்டை காலி பண்ணுறதே ஒரு வேலையை வச்சுக்கிட்டு, இதுக்கு ஒரு 10 பேரை கூலிப்படையாக வந்து ஊடகத்தில் வச்சுக்கிட்டு நெறியாளர்ன்ற பேரில் பத்திரிகையாளர்ன்ற பேரில் முகமூடியை மாட்டிக்கிட்டு உட்காந்து பேசுறீங்களா? உங்க குடும்பத்தார்கிட்ட கொஞ்சம் உட்காந்து பேசுங்க, நீங்க பேசுறதெல்லாம் நியாயமான்ட்டு. இந்த மாதிரி உயிரை இழந்துட்டானே இதை நியாயப்படுத்தி பேசுறியேன்ட்டு உங்க குடும்பத்தார்கிட்ட உட்காந்து பேசுங்க சார், அவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு பதிலடி. இது முதல் ஆரம்பம் தான். நீங்க பிறந்த நாளுக்கு வெளியே வரலையா, பிறந்த நாள் கொண்டாட வெளியே வரலான்னு கேட்டீங்க. அவருக்கு பிறந்தநாள் முக்கியம் இல்லை. நான் ஏற்கனவே சொன்னேன், விஜய் அண்ணாவுக்கு அவர் பிறந்தநாள் கொண்டாட்டங்களோ வெற்றி கொண்டாட்டங்களோ முக்கியம் இல்லை, மக்கள் பிரச்சனைகளுக்கு போய் நிற்கணும். அதை தான் அவர் ப்ரையாரிட்டியாக கொடுக்குறாரு. அது தொண்டர்களாக இருந்தாலும் சரி. அந்த பையன் மரணம் அடைஞ்ச அன்னைக்கே டாக்டர் பிரபுன்னு நினைக்கிறேன், அந்த அந்த பகுதியில் செயல்படக்கூடிய தவெக நிர்வாகி. அவரும் அவருடைய மாவட்ட நிர்வாகிகளும் அங்கே அந்த அந்த சடலத்தை வாங்குறவருக்கும் அவங்க கூடவே இருந்து எல்லாத்துக்கும் பார்த்துருக்காங்க. எல்லா விஷயங்களுக்கும் இவருடைய நிர்வாகிகள் போயிட்டு இருக்காங்க. ஆனால் என்னன்னா விஜயண்ணா போகாததுனால அந்த இடத்துல வந்து அந்த நிர்வாகிகளுக்கு ஊடக வெளிச்சம் கிடைக்கிறது இல்லை. எல்லா இடங்களுக்கும் தவெக பரபரப்பாக வந்து இயங்கிக்கிட்டு தான் இருக்கு. மக்கள் பிரச்சனைகளை குரல் கொடுத்து தான் இருக்கு. இப்போ விஜயண்ணா ஆரம்பிச்சிட்டாரு. இது வரைக்கும் வரல வரலன்னு கேட்டுக்கிட்டு இருந்தவங்களாம் இப்போ வந்ததுக்கு அப்புறம் ஏன் வந்தாருன்ற அளவுக்கு பதட்டத்தில் தான் தள்ள போறாங்க. ஒட்டுமொத்தமாக இது வரைக்கும் திமுக சந்திக்காத மிகப்பெரிய சவுக்கடியை இந்த 2026 தேர்தல் கொடுக்க போகுது. அதுக்கு மக்கள் தயாராகிட்டாங்க. ஓரணியில இவர் சொல்றாருல ஓரணியில தமிழ்நாடு, உண்மைதான். அந்த ஓரணி தமிழ்நாடு தவெக பக்கமா மக்களோட இணைந்து நிக்க போறாரு விஜயண்ணா.
ஓகே சார், பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.